திருச்சியில் ஒரு சுடுகாடு இருக்குது, அது வந்து காசிக்கு நிகரான ஸ்தலம். நீ ஒரு டைம் சுடுகாட்டு மட்டும் போயிட்டு வா அப்படின்னாரு. சரி சொல்லிட்டு சுடுகாட்டுக்கும் போயிட்டேன். ஜென்ரல் சுடுகாட்டுக்கும் போயிட்டேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நிச்சயமாக நல்ல மாற்றம் வந்தது. இந்த சனி ராகு சேர்க்கையோட காம்பினேஷனோடைய அடிநாதத்துக்குரிய இடம் கேட்டால் சுடுகாடு தான். ஸோ இந்த சனி ராகு சேர்க்கை ஒன்று ஜாதகத்தினால பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சுடுகாட்டுக்கு போ, விதவை பெண்களுக்கு உதவி பண்ணு, குப்பாள்றவங்களுக்கு உதவி பண்ணு. இன்றைய நடிகர்களும் சரி, இன்றைய அரசியலும் சரி, இன்றைய பிரபலமான தொழிலரும் சரி, மறைமுகமாக ஏதோ ஒரு ஜோசியரோடையோ ஏதோ ஒரு குருநாதரோடோ ஏதோ ஒரு அகோரியோடோ தொடர்பு தான் இருப்பாங்க. palani கிரிவலம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று தான் இல்லை, எப்பவுமே இருக்குது. palani கிரிவலம் எப்பவுமே இருக்குது தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் போக மாட்டாங்க, அனுபவப்பட்டதில்லைன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சொல்கிறேன், palani தான். நிறைய பேர் palani மலை ஏறுவாங்க, திருவாரூர் Murugar ஐ பார்க்காம வந்துருவாங்க. palani வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரிவலம் சுற்றிட்டே கிடப்பேன், சும்மா சுற்றி கிடப்பேன். எங்கெல்லாம் தூக்கம் வருதோ அங்கெல்லாம் படுத்து தூங்கிடுவேன். எங்கெல்லாம் சாப்பாடு இல்லை அங்கே சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிருக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா palani மாதிரி ஒரு சந்தோஷமான அமைப்பு கொடுத்த இடம் எந்த கோயிலும் கிடையாது. நல்லா தூங்கிட்டு இருக்கேன். விடிகால ஒரு 3 மணி டைம் தான் இருக்கும். ஆனால் என்னை ஏதோ ஒன்று பண்ணுது, அந்த ஒளி நிறைந்த ஒரு விஷயங்கள் ஏதோ நடக்குது. ஏன்னா என்ன சொல்கிறது தெரியல எனக்கு. ஆனால் எழுந்து பார்த்தா ஏதோ என்ன ஏரியாவே ஏதோ விஷயம் எனக்கு நடக்குது. ஆனால் எனக்கு எதுவும் தெரியல, ஏதோ ஒரு விஷயம் எனக்கு காட்சி கொடுக்குது. சுக்கரசில் என்ன நினைக்கிறீங்க? ஜென்ரலாகவே நல்லா ஆசை பாசத்தோட சந்தோஷமாக தான் சுற்றுவான்னு சொல்லுவீங்கல்ல. ஆனால் சுக்கரசில் 20 வருஷத்துல நான் கோயிலில் மணி தான் ஆட்டியிருக்கிறேன். ஆன்மீகம் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் JothidarDilliBabu.
இதில் இன்னொரு விஷயம், பழனியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீப காலமாக பழனியில் கூட கிரிவலம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிச்சுட்டே வருது. இந்த பழனிமலை கிரிவலம் பற்றி சொல்லுங்கள் சார். நீங்கள் 300 முறை வந்து பழனிக்கு போயிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சித்தர்கள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு நடந்த ஒரு சம்பவங்கள் ஏதாவது சொல்லுங்களேன்.
palani கிரிவலம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று தான் இல்லை, எப்பவுமே இருக்குது. palani கிரிவலம் எப்பவுமே இருக்குது தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் போக மாட்டாங்க, அனுபவப்பட்டதில்லைன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சொல்கிறேன், palani தான். நிறைய பேர் palani மலை ஏறுவாங்க, திருவாரூர் Murugar ஐ பார்க்காம வந்துருவாங்க. ஏன்னா அது இப்போ தான் தெரியும். இந்த யூடியூப் சேனலில் இப்போ நிறைய பேர் ஆன்மீக பேச பேச தான் திருவாரூர் கோயிலோட நிறைய பேர் தெரியுது. ஏன்னா பழனினாலே உங்க நேரம் மலைக்கு தான் போவாங்க. அங்கே பழனிக்கு முக்கியமான கோயில் மூல கோயிலே திருவாரூர் நிறைய பேர் தெரியாது. அப்போ என்ன பண்ணாக்கா palani நீங்கள் சொன்னீங்க இல்லையா, கிரிவலம் போகிறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, கிரிவலம் நான் 6 தடவை போவேன். கிரிவலம் 6 சுற்று சுற்றுவேன். எப்படி சுற்றுன்னு கேட்டாக்கா காலைல 3 மணிக்கு எழுந்துப்பேன். 3 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டாக்கா 6 கிரிவலம் வந்தீங்கன்னாக்கா கரெக்டாக 5:30 மணி ஆகிடும். 1.5 மணி கண்டிப்பாக ஆகும். 6 கிரிவலம் வந்துருங்க. நிஜமாக சொல்கிறேன், கிரிவலம் போகிறது அவ்வளோ நல்லது தான். ரெண்டாவது செருப்போடாமல் போகணும்.
அது எந்த நாளில்? இப்போ அதாவது திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா பௌர்ணமி கிரிவலம் அப்படின்னு இருக்குது. பழனிக்கு எந்த மாதிரியான கிரிவலம் போகணும் சார்?
palani செவ்வாய்க்கிழமை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் கர்மத்தை ரொம்ப பிடிச்சிட்டு நிற்கிற ஒரு நாள் எதுன்னு பார்த்தா சனிக்கிழமை தான். ஒருத்தர் கர்மத்தை நல்ல ஒரு தெய்வம் ஒரு கிரகம் நம்மளை பிடிச்சி ஆட்டுதுன்னு கேட்டாக்கா பெரும்பாலும் நீங்கள் என்ன தான் பன்னெண்டு ராசி சேர்த்து வச்சிங்களேன், பெரும்பாலும் எல்லோரும் எங்கே மாட்டியிருப்பாங்க கேட்டாக்கா சனி கிட்ட தான் மாட்டிருப்பாங்க. ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, யோசிச்சு பாருங்களேன். பெரும்பாலும் சனி தாக்கல் தான் இருக்கிறாங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா. என்னை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 4 கிழமையை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய எப்படி சொல்கிறது, உங்களுடைய எண்ணங்கள் தான் மெயின். உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. செவ்வாய்க்கிழமை போங்க, சனிக்கிழமை போயிட்டு வாங்க, கிருத்திகையில் போயிட்டு வாங்க, சஷ்டியில் போயிட்டு வாங்க. ஆனால் எங்கே போனாலும் வெறுங்களோடு போங்க. கிரிவலத்துக்கு ஒரு பவர் உண்டு. ஏன்னா இந்த காலுன்று சனி, இந்த சனி கொஞ்சம் வேலை கொடுக்குன்னு சொல்ல வரேன்.
வெறும் தரையில் நடக்கிறதே ஒரு பரிகாரம் தான். பெரும்பாலும் கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய செருப்பு போடாமல் போங்க, கிரிவலம் போங்க, ஆறு சுற்று வாங்க, கிரிவலம் வாங்க, வந்து Murugar பாருங்கள். நான் இதில் அமானுஷன்றது பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய பேர் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லா கோயிலுமே அமானுஷம் உண்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜயாபதினு ஒரு ஊர் இருக்குது, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் விஜயாபதி ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போய் நான் அனுபவப்பட்டிருக்கேன். விஸ்வாமித்திர கோயிலில் அனுபவப்பட்டிருக்கேன். அதே பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி ஒய்யாம சுடுகாட்டில் நான் சில விஷயங்கள் அமானுஷமாக பார்த்துருக்கேன், சுடுகாட்டில் பார்த்துருக்கேன். நான் வந்து அதையும் சொல்ல நினைக்கிறேன். ஆனால் என்னென்னு கேட்டாக்கா சில விஷயம் சொல்லும்போது இந்த காலகட்டங்களில் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் ஏற்றிக்கிட்டா நீங்கள் பெரிய ஆளா, இத்தனை வயசு தான் இப்படி பேச நினச்சி கூட வந்துருவாங்க. ஏன்னா யாருக்குமே அனுபவம் ரெண்டு விஷயம் தான். அனுபவத்தால் இங்கே நிறைய விஷயம், இது வயசுலாம் விஷயம் கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணம், உங்களுடைய எண்ணங்கள் மட்டும் தான் இங்கே எல்லாத்துக்குமே அமானுஷமாகட்டும் பேயாகட்டும் எதுவுமே உங்களுக்கு எல்லாமே எல்லாம் பார்த்து நீங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ தெய்வத்தை கும்பிட்றீங்க, நான் ரெண்டு விஷயம் சொல்லுவேன். நீங்கள் இப்போது பாலா தெய்வம் இருக்காங்க இல்லையா, பாலா குட்டி பாலா இருப்பாங்க. நீங்கள் நெமிலி பாலா கோயில், ஆமாம் பாலா கோயில் இருப்பாங்க.
பாலாம்பிகை சொல்கிறீங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேர் இவ்வளோ பேர் செலவு வச்சுருப்பாங்க, ஒரு சில இவ்வளோ பேர் செலவு வச்சுருப்பாங்க.
ம்.
பக்தின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உருவம் பெருசு உருவமே கிடையாது. நீங்கள் வைக்கிற ஆத்மார்த்தமான எண்ணம் மட்டும்தான். நீங்கள் நெமிலி பாலா கோயில் போனாக்கா அந்த அம்மாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா குட்டி விரல சைஸ் தான் இருப்பாங்க. ஆனால் அந்த அம்மா வழிபாடு பண்ணால் அவ்வளோ விஐபி போவாங்க. ஏன் அப்படின்னாக்கா அந்த தெய்வத்துக்கு ஒரு பவர் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஆன்மீகத்துக்குள்ளே சின்னவங்க பெரியவங்க குழந்தைன்னு கிடையவே கிடையாது.
கண்டிப்பா.
ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுடைய இந்து புராணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தையும் தெய்வம் ஒன்று தான் சொல்லிக்கிறாங்க.
ஆமா.
ஸோ நம்மளுக்கு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெய்வ உருவத்திலே வரலாம், வயசான உருவத்திலே வரலாம், ஆண்டியாக வரலாம், இல்லைன்னா நொண்டியாக வரலாம். ஆனால் வர தெய்வமான்னு சொல்லிட்டு உணரக்கூடிய பக்குவம் உங்கள் மனசில் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம்.
ம். கண்டிப்பா.
நீங்கள் வந்தோன்னு ஒருத்தர் வருவார், ரொம்ப கால் முடியாமல் வராருன்னு வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட பெச்சத்து நிற்கிறாரு வச்சுக்கோங்க, அவர் எதுவும் நம்மளை சொல்ல வர்றதுன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ நின்று வரும்போது பார்த்தீங்கன்னா காலைல 2-3 விஷயங்கள் தடையாக தான் வந்தது எனக்கு.
ம். ம்.
சரி ஓகே. ஆனால் நான் 3 தடையை பார்த்த விஷயமே நல்ல விஷயம் தான் பார்த்துட்டு வந்தேன். அது மாதிரி ஒவ்வொருத்துக்கும் ஒரு தடை வரும், எல்லாம் உணர்ந்து வரணும். எனக்கு இந்த palani போகும்போது அமானுஷம் நடந்தது அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நடந்தது.
ம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் நிறைய பேர் சொல்லியிருக்கிறேன், அதை வந்து யாரும் ஏற்றுக்கல. ஏன் ஏற்றுக்கல அப்படின்னா என்னோடய வயசு ஒரு காரணம்.
என்ன அமானுஷ்யம்? ரொம்ப கொஞ்சம் கியூரியாசிட்டியா இருக்கு.
ஏன்னா இதே நான் தாடி வச்சுக்கிட்டு நிறைய காவி துணி கட்டிட்டு இருந்தனாக்கா ஒரு நம்பியிருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு பேட்டி மட்டும் சொன்னேன், 2-3 நபர் சொன்னேன். ஆனால் உண்மையான விஷயம் புரிஞ்சுக்கணும்னு நடந்துக்கிட்டாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆரம்பம் சொன்ன மாதிரி palani க்கு போக விருப்பம் கிடையாத ஆள் நான். ஆனால் palani க்கு வந்து போக வேண்டிய சூழ்நிலை வந்தனால palani க்கு நிறைய சுற்றி இருக்கிறேன் நான். palani யில் பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அப்போ வருமானம் இல்லாத காலகட்டங்களில் palani யில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரிவலம் சுற்றிட்டே கிடப்பேன், சும்மா சுற்றி கிடப்பேன். கிரிவல பாதையில் சும்மா சுற்றிட்டு கிடப்பேன். எங்கெல்லாம் தூக்கம் வருதோ அங்கெல்லாம் படுத்து தூங்கிடுவேன், எங்கெல்லாம் சாப்பாடு இல்லை அங்கெல்லாம் சாப்பிட்டு தூங்கிருக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா palani மாதிரி ஒரு சந்தோஷமான அமைப்பு கொடுத்த இடம் எந்த கோயிலும் கிடையாது. எங்கே வேணால் தூங்கலாம், எங்கே வேணால் சாப்பிட்டுக்கலாம், எங்கே வேணால் தூங்கிக்கலாம். ஆனால் அங்கே நீங்கள் சித்தர்னு பார்க்கக்கூடிய ஒரு நபருமே வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வந்தவங்க, பெருசாக இழப்புகளை சந்தித்து வந்தவங்க தான். முழுசாக நீங்கள் ஏன்னா நீங்கள் எல்லாம் சித்தர்னு நினைக்கிறேன், காவேசி கிட்ட சித்தர் நினைக்கிறீங்க. நானும் காவேசி சுற்றி இருக்கிறேன். நான் சித்தராக இல்லை, விரக்தியில் போனவன் நான். சரிங்களா? என்னையும் பார்த்து நட்டாங்க இவரும் சித்தராக நினச்சிக்கிட்டானுங்க. அது ஒரு காலம். ஆனால் palani க்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா கிரிவல பாதையில் நிறைய சித்தர் சமாதி இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தன்னாட்சி அப்பர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது.
ஆமாம், ஏன்னா இந்த வீடியோ ஆல்ரெடி போட்டிருந்தேன். அந்த ஒரு இதில் சொல்லியிருந்தேன், நீங்கள் palaniக்கு போகிறவங்க கிரிவல பாதையில் வணங்கிட்டு நேராக போனாக்கா வீர துர்க்கை அம்மன் காளி கோயில் இருக்குது. கிரிவல பாதையில் வீர துர்க்கை அம்மன் கோயில் இருக்குது. அது கொஞ்சம் முன்னாடி போனீங்க அப்படின்னாக்கா லெஃப்ட் சைடில் அது இப்போ அந்த ஆர்ச்சியும் எடுத்துட்டாங்க, தன்னாட்சி அப்பன் கோயில் இருக்குது. நான் வந்து தெரிஞ்சோ தெரியாமலையோ அந்த கோயில் வாசப்படியில் போய் படுத்துட்டேன், தெரியாமல் படுத்துட்டேன். ஆனால் அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே மூடி தான் இருக்கும். அந்த கோயில் எப்போயுமே மூடி தான் இருக்கும். நான் இது வரைக்கும் அந்த கோயில் உள்ள போனதில்லைன்ற மாதிரி ஒருத்தன் தூங்கிட்டே இருந்தேன் நான். இது வந்து 2022 காலகட்டத்தில் நடந்தது. நல்லா தூங்கிட்டு இருக்கேன். விடிகாலை ஒரு 3 மணி டைம் தான் இருக்கும். ஆனால் என்னை ஏதோ ஒன்று பண்ணுது. இது இன்றைக்கி வரைக்கும் அந்த அதை சொல்ல சில விஷயங்களை வார்த்தைகளால் எழுத முடியாது. அதை வந்து உணர்ந்தால் மட்டும் தான் சொல்ல முடியாது. அந்த ஒளி நிறைந்த ஒரு விஷயங்கள் ஏதோ நடக்குது. ஏன்னா என்ன சொல்கிறது தெரியல எனக்கு. ஆனால் எழுந்து பார்த்தா ஏதோ என்ன அறியாமல் ஏதோ விஷயம் எனக்கு நடக்குது. ஆனால் எனக்கு எதுவும் தெரியல, ஏதோ ஒரு விஷயம் எனக்கு காட்சி கொடுக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியவே இல்லை எனக்கு. அது மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே, எனக்கு வந்து பாம்பு குத்திச்சு கனவுல அப்படின்னா, ஆஹா பாம்பு பார்த்துக்கிறான்னு சொல்லிக்கலாம். மயில் வந்துனாக்கா மயிலை பார்த்துக்கலாம். இது வந்து ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, ஒரு வித்தியாசமான சில உருவ காட்சிகள்லாம் பார்க்குறோம். ஏதோ நடக்குது, என்னை சுற்றி நடக்குது. ஒரு மாதிரி எதுவும் முடியாமல் எழுந்துட்டேன் நான். எழுந்து பார்த்தீங்கன்னாக்கா இது நடக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3:30 மணி காலகட்டம் தான் இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணாக்கா எனக்கு வந்து palaniக்கு வந்து அனுப்புறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நண்பர், அவர் வந்து பெரம்பூரில் இருக்கிறார், அவர் தான் அனுப்புனார். ஏன்னா அவர் இல்லைன்னா நான் கண்ணங்கட்டிக்கு போயிருக்க மாட்டேன். அவர் இப்போ அவர் இல்லை, அந்த ஐயா இப்போ இல்லை. என்னாச்சுனாக்கா அவர் சொல்லி தான் அனுப்புகிறேன். அப்போ என்னன்னாக்கா நான் அந்த தன்னாட்சி கோயில் பற்றி அவர் தான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு விஷயம் நடந்தது, இந்த கோயில் இருக்குது, இந்த ஒரு கோயில் இருக்குது, இங்கே நான் பார்த்துட்டு இருந்தேன், இந்த மாதிரி வந்தேன். அப்போ அவர் சொன்னார், அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானே போனதில்லை. ஆனால் அந்த கோயில் ஒரு விஷயம், ஆனால் ஒரு விஷயம் பாருங்களேன், அந்த கோயில் பற்றி அவரும் தெரிஞ்சுக்குது, ஆனால் அவரும் போனதில்லைன்றார். அந்த கோயில் நானும் போனதில்லை. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உள்ள போகரும் அகத்தியரும் இன்றைக்கும் தவம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னார் அந்த இடத்துல. ஆமாம், போகர், அகத்தியர், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புலிப்பாணி சித்தர். அது அப்போ ஓகேங்களா? ஆமாம், போகர், அகத்தியர், புலிப்பாணி, கோரக்கர், இவங்க எல்லாமே அங்கே வந்து மீட் பண்ணுவாங்களாம். ஏன்னா ஆல்ரெடி ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே palani மலையில் போகரை ஜீவசமாதி பண்ண வச்சுட்டு தான் கோரக்கர் அங்கே போய் சமாதி ஆனதாகவும், போகர் அங்கே கோரக்கர் சமாதி பண்ணிட்டு தான் அவர் இங்கே வந்து சமாதி பண்ணான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் சில டைம் பார்த்தீங்கன்னாக்கா. ஏன்னா இந்த கோரக்கர் போகர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக அமானுஷிங்களை சித்து ரேட்லாம் பயங்கர பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எனக்கு அந்த நம்பர் என்ன சொன்னேன்னு கேட்டாக்கா, நீ இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கும் சொல்லிக்கிறாங்க, நான் போனதில்லை, அந்த இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க. அந்த கோயில் வந்து படம் கிட்ட நான் 1.5 வருஷமாக அந்த கோயில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த விஷயம் கேள்விப்பட்டது. அதுக்குள்ளே வந்து போகர் தவம் பண்ணுறாரு, அதுக்குள்ளே இந்த மாதிரி கோயில் இருக்குது, சிலை தவம் பண்ணுற இடம், அந்த இடம் வந்து சொல்லிக்கிறாங்க. ஆனால் என்னால் 1.5 வருஷம் அந்த கோயில் பார்க்கவே முடியல. அதே கிரிவலம் வழியாக நிறைய டைம் கிரிவலம் போவேன் வருவேன் போவேன் வருவேன், அந்த கேட்டை தான் தொட்டு கொண்டு போவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அந்த நம்பர் யாரும் போட்டிருந்தாங்க. அப்போ அந்த நம்பர் கால் பண்ணி நான் அந்த கோயிலை பார்க்கணும்னு சொல்லி அவங்கள வர வச்சு உள்ளே பார்த்தோன்னாக்கா உள்ளே அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் பார்க்குற சிலைலாம் இன்னுமே இல்லை. சீனா மொழியில் வச்சுருப்பாங்களே அந்த போகருடைய உருவம்லாம், அந்த உருவத்தில் உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா போகர் இருக்கார். உள்ளே போகர் அகத்தியருமே பக்கத்தில் உட்காந்து தவம் பண்ணுற மாதிரி சிலை ரூபமாக அந்த கோயில் உள்ளே இருக்குது. அங்கே போனாக்கா அந்த அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா அந்த சிலை ரூபம் உள்ளே வரைஞ்சிக்கிற ஓவியங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வைப்ரேஷன். என்னோடய வாழ்க்கையில் palani க்கு போய்க்கிறேன். முருகனை பார்த்தேன்னு கேட்டால் இருக்குது, சித்தரை பார்த்தேன்னா இருக்குது. ஆனால் நான் பார்த்தேன்னு கேட்டாக்கா டேரெக்டாக நின்றுக்கிட்டு என்னப்பா பண்ணுற, நல்லா இருக்கியா அப்படின்னு உனக்கு எதாவது வேணுமான்னு கேட்டு எந்த தெய்வம் போகலை. எனக்கு கொடுத்த அனுபவங்கள் தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் பேச வச்சுக்குது. அதுதான் அவங்க கொடுத்த அருளாசி. அதனால் எனக்கு அந்த இடத்துக்கு போய் நான் நிறைய பேர் சொல்லுவேன், நீங்கள் போனால் அந்த கோயில் மூடி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரிவல பாதை அகலப்பட்டதுனால அந்த கோயில் கேட்டையும் இடிச்சிட்டாங்க.
ஓ, அந்த கோயில் இருக்கா இப்போ?
கோயில் இருக்குது, ஆனால் கேட்டு இடிச்சிட்டாங்க. நான் அந்த முதல்ல போர்டு வச்சுருந்தாங்க, அந்த போர்டை எடுத்துட்டாங்க. இப்போ வெறும் எம்டியாக கோயில் மட்டும் தான் இருக்குது. நீங்கள் அங்கே கிரிவல பாதையில் போனீங்கன்னாக்கா வீரதுர்கை அம்மன் அந்த கோயில் பக்கத்தில் போனீங்க அப்படின்னாக்கா லெஃப்ட் சைடில் அந்த தன்னாட்சியப்பர் கோயில் இருக்குது. அந்த தன்னாட்சி கோயில் உள்ளே போனீங்க அப்படின்னாக்கா போகரும் அகத்தியரும் தவம் பண்ணிட்டு உட்காந்துருக்கக்கூடிய ஒரு காட்சி பார்க்கலாம். அங்கே போனாக்கா பழமையான அந்த சீனா அமைப்பில் இருப்பார் இல்லையா, அந்த போகர் சிலை அங்கே இருக்கும். அது நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ வாய்ப்பு கிடைக்கும், போயிட்டு வாங்க. எனக்கு palaniனாக்கா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இந்த அனுபவம் வந்து மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும்.
ஆக்சுவலாக நீங்கள் சொல்ல சொல்லவே எனக்கு அப்படியே இமேஜின் போய்கிட்டே இருக்கு. அந்த palani மலை போகிற மாதிரியும், நான் சாமி பார்க்குற மாதிரி, அந்த கோவில்கள் சுற்றி வர்ற மாதிரி, நீங்கள் சொல்கிறது அப்படியே மைண்டில் ஒரு டிஸ்கிரைப் ஓடிக்கிட்டே இருக்கு.
ஆமாம், சொல்லிடுறாங்க இல்லையா, மனக்கோயிலே காட்டலாம், காட்சி பார்க்கலாம், Murugar எல்லாரும் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இது அமைப்பாக இருக்கும். இது நான் ரெண்டு விஷயம் தான். உங்களுக்கு ஊறுகாய் பிடிக்குமா?
ஆமாம்,
ஊறுகாய் பிடிக்கும். ஊறுகாய்னா மாங்காய் ஊறுகாய் பிடிக்குமா?
பூண்டு ஊறுகாய் பிடிக்கும்.
பூண்டு ஊறுகாய் பிடிக்கும். இந்த பூண்டு ஊறுகாய் நினச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கூழ் குடிக்காம இருந்துச்சாலே நாக்கு எச்சி ஊறணும். அப்போ தான் வந்து நீங்கள் மனித பிறவியில் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை எச்ச ஊரில் எனக்கு அதெல்லாம் தெரில அப்படின்னா உங்களுக்கு உணர்வற்ற ஒரு ஜடமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே போல் ஆன்மீக உணர்வாளர்களுக்கு ஒரு ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறோம், அதை இமேஜின் பண்ணி எதிர்பார்க்கும்போது நான் சந்தோஷப்படுறேன் நினைக்கும் போது உங்களுக்குள்ள இரையாற்றல் அதிகமாகுதுன்னு அர்த்தம். இல்லை இது உங்களை என்னாலே அனுபவிக்க முடியாது. ஓகேங்களா? ஏன்னா அது வந்து உணர்ந்துருக்கீங்க, அது நீங்கள் காட்சிப்பட்டால் தான் அது உட்காருது அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு மனசு வந்து உங்களுக்கு ஆன்மீகத்துக்குள்ளே லயித்து போயிருக்குன்னு அர்த்தம். அது லயித்து போகல அப்படின்னு கேட்டாக்கா ஏதோ வந்து எல்லாரோட ஒருத்தராக இருந்து உளறிட்டு போகிற மாதிரி ஆயிடுவேன்.
அதில் இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது சுடுகாடை பற்றி ஒரு விஷயங்கள் நிறைய சொல்லிகிட்டு இருந்தீங்க. எனக்கு என்னென்ன அங்கே ஓயாமாரி சுடுகாட்டில் போய் என்ன பண்ணுவீங்க, அங்கே போய் என்ன செய்வீங்க? கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், சுடுகாட்டில் என்ன பண்ணுவீங்க?
சுடுகாட்டில் போயிட்டு போனால் இருந்து பார்ப்பேன் மேடம்.
எதுக்கு அதை பார்க்குறீங்க?
ரெண்டு விஷயம் தான். 2018 காலகட்டங்களில் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்ன கஷ்டப்பட்டேன்ற என்ன கஷ்டமாக இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு வயசு கோளாறு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை, ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கங்களேன்.
லவ் ஃபெயிலியரா இருக்கும், லவ் ஃபெயிலியர், கடன் பிரச்சனை,
மன அழுத்தம். ஆக மொத்தம் எதுவுமே எனக்கு பற்றி எதுவும் பிடிக்கல, நான் நினைச்ச எல்லாமே எதிர்மறையா நடக்குது, எதுவும் வேண்டாம், ஒரு மாதிரி டென்ஷனில் தான் போயிட்டு இருக்கேன் அப்போல்லாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரதசை மேடம் 20 வருஷம் நீங்கள் சொல்கிறீங்களே ஜோதிடத்தில் நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்மறையாக தான் பேசிகிட்டு இருப்பேன், நேர்மறையாக பேசவே மாட்டேன். ஏன்னா நான் இந்த சுக்கரசை குருதசை இதெல்லாம் நம்பாய் கூட சொல்லுவேன் சில டைம் பார்த்தீங்கன்னாக்கா. ஏன்னா நம்பி கழுத்து இருக்கக்கூடிய தசை அவங்களாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய ஜாதகத்தில் பெரும்பாலான கிரகங்கள் ஸ்ரீராமர் ஜாதகம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி என்னோடய ஜாதகம்.
பெரும்பாலும் கிரகம் உச்சத்தில் தான் இருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீராமருக்கு எப்படி ஜாதகத்தில் சுக்கிரன் உச்சமோ அதே மாதிரி என்னோடய ஜாதகம் சுக்கிரன் உச்சம். அவர் கடகராசி புனர்பூசணம் கடகராசி ஆயில் நட்சத்திரம், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் படாத பாடு சுக்கரசியில் 20 வருஷம் சுக்கரசியில் படாத பாடு பட்டுட்டேன். இந்த 20 வருஷம் சுக்கரசியில் தான் எனக்கு ஆன்மீகம் நிறைய வந்தது. எல்லாருமே சொல்லுவாங்க சுக்கரசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய காமத்தில் சுற்றுவாங்க, கேளிக்கையில் சுற்றுவாங்க, நிறைய ஆடம்பரத்தில் வாழ்வாங்க. ரொம்ப ஒரு நீங்கள் சுக்கரசிலாம் என்ன நினைக்கிறீங்க ஜென்ரலாகவே நல்லா ஆசை பாசத்தோட சந்தோஷமாக தான் சுற்றுவான்னு சொல்லுவீங்கல்ல. ஆனால் சுக்கரசியில் 20 வருஷத்தில் நான் கோயிலில் மணி தான் ஆட்டியிருக்கிறேன். எனக்கு கொடுத்தது ஞானமே சுக்கரசியில் நிறைய கிடச்சிது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னடா ஒரு லைஃப் இப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, எனக்கு ஒரு இன்றைக்கி சென்னையில் கூடிய பிரபலமான ஜோதிடரை நான் பார்த்துருக்கேன். ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை, நீங்கள் பார்க்குற எல்லாம் புதுசு. நான்லாம் பார்த்தீங்கன்னா 2015 பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நேரில் போயிட்டு அவங்ககிட்ட நிறைய அட்வைஸ் கேட்குறது, எனக்கு எப்படி இது பாருங்கள், எனக்கு எப்படி சொல்லிட்டு இன்றைக்கி பிரபலமாக வரக்கூடிய நிறைய பேர் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் கருத்து சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒரு காலகட்டங்களில் திருநெல்வேலி சார்ந்த ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஐயாவும் இல்லை, அவரை போய் ஒரு டைம் பார்க்க, ஏன்னா அவர் தான் கணக்குப்பட்டி போகிறதுக்கு உந்துதல் அது அவர் தான். அப்போ என்னன்னாக்கா இந்த ஜாதகத்தை நான் என் ஜாதகத்தை கொடுத்தேன். என் ஜாதகத்தை பார்த்தோன்னே அருமையான ஜாதகம் அப்படின்னாரு. என்ன சாமி அப்படின்னு கேட்டேன். சொன்னோடனே இந்த ஜாதகம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரணும், உன்னோட வாழ்க்கையில் இப்போ இருக்கிற வெறுப்பு, பற்று இல்லாத தன்மை இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் நீடிக்க போகிறது கிடையாது. ஆனால் சில ஜாதகத்தோட ப்ளஸ் மைனஸை சொல்லிட்டார். சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உன்னோட ஜாதகத்தை எடுத்ததுக்கு எனக்கு தெரிஞ்சு என்ன கேட்டாக்கா, உனக்கு வந்து நிறைய சித்தர் வழிபாடு பண்ணு, ஒரு பக்கம் நிறைய அகோர வழிபாடு பண்ணு, ஆனால் முடிஞ்ச சுடுகாட்டுக்கு போ, உன்னுடைய கர்மா தீர்னா சுடுகாட்டுக்கு உனக்கு நிறைய லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். எனக்கு என்னடா, ஏன்னா எனக்கு இப்போ நீங்கள் எப்படி கேட்டீங்க என்ன சுடுகாட்டுக்கு போகிறீங்கன்னு சொல்லிட்டு, எனக்கு அந்த காலகட்டங்களில் என்ன இவர் வித்தியாசமாக சுடுகாட்டுக்கு போக சொல்கிறார் அப்படி தான் தோணுச்சு. ஆனால் முதல் முதல்ல என்ன விஜயாபதி தான் போக சொன்னார். திருநெல்வேலி மாவட்டத்தில் விஜயாபதினு ஊர் இருக்குது. அந்த விஜயாபதியில் வந்து நான் ஒரு நீங்கள் அம்மானுஷன் கேட்கறதுனால சொல்ல வரேன், விஜயாபதினு ஊர் இருக்குது. கூடங்குளம் அணுமலை பக்கத்தில் விஜயாபதினு ஊர் இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னாக்கா விஸ்வாமித்திர மகரிஷி தான் இழந்த அத்தனை விதமான கலைகளையும் அந்த மந்திரத்தை எல்லாத்தையும் இழந்துட்டார் இல்லையா. ஸோ அதெல்லாம் மீட்டு கொண்டு வந்த இடம் விஜயாபதி அங்கே இருக்குது. உன்னோட வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டுருக்க, நிறைய இழந்துருக்கிற, நிறைய ஃபீலிங்லேயே இருக்கிற, உனக்கு ஒரு வாழ்க்கை வரணும், நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீ வந்து விஜயாபதிக்கு ஒரு டைம் போயிட்டு வான்னு சொன்னார். அவர் சொல்லி தான் விஜயாபதி நான் போனேன். விஜயாபதிக்கு போயிட்டு நைட்டெல்லாம் தங்கிட்டேன். தங்கிட்டு போய் பார்த்தீங்கன்னாக்கா உனக்கு ஒரு டைம் சுடுகாட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொன்னார். ஜென்ரலாக எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை. சுடுகாட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு சொன்னார். சுடுகாட்டுக்கு வந்தாக்கா காசிக்கு போக சொல்லுவாரோ அப்படின்னு பார்த்தா அங்கே கிடையாது. திருச்சியில் ஒரு சுடுகாடு இருக்குது. அது வந்து காசிக்கு நிகரான ஸ்தலம். அங்கே வந்து எதிர்மறையாக எதுவும் வேலை செய்ய முடியாது. அது நேர்மறையாக நிறைய நடக்கும், எதிர்மறையாக வேலை செய்யாது. நீ ஒரு டைம் சுடுகாட்டு மட்டும் போயிட்டு வா அப்படின்னாரு. சரி சொல்லிட்டு சுடுகாட்டுக்கும் போயிட்டேன். ஜென்ரலாக சுடுகாட்டுக்கும் போயிட்டேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நிச்சயமாக நல்ல மாற்றம் வந்தது. அங்கே சுடுகாட்டுக்கு போயிட்டு இருந்தோம். திருச்சி ஓயாமரி சுடுகாட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் நல்ல மாற்றம் என் வாழ்க்கையில் வருது ஓயாமரி சுடுகாட்டில். அப்புறம் வந்தோடனே அவர் கேட்டார், சுடுகாடு எப்படி இருக்குன்னு கேட்டார். சுடுகாடு நல்லா தான் சாமின்னு சொன்னேன். இல்லை நிஜமாக ஏன் அப்படின்னு சொன்னாக்கா எனக்கு அந்த விஷயம் சூட்சுமம் தெரியல. அப்போ எனக்கு அவர் சொல்கிற விஷயம் கேட்டாக்கா, என்னோட ஜாதகத்தில் சனி ராகு சேர்க்கை.
சனி ராகு சேர்க்கை.
ஆமாம், என்னோடய ஜாதகத்தில் சனி ராகு சேர்க்கை. ஆனால் என்னென்னா என்னோடய ஜாதகத்தில் குரு நல்ல நிலையில் இருக்கார், குரு நல்ல பலம். எனக்கு என்னென்னு கேட்டால் இந்த ஜோதிடத்தில் எத்திங்க அப்படின்னாக்கா இருக்கக்கூடாத சேர்க்கைன்னு பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு சேர்க்கையும் சனி செவ்வாய் சேர்க்கையும் கடுமையானது.
இதில் பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கு அடுத்த இடத்துல செவ்வாய் இருந்தாலும் பிரச்சனை, சனிக்கு அடுத்த இடத்துல ராகு இருந்தாலும் பிரச்சனை. இதெல்லாம் ஏன்னா அடுத்தடுத்து இருட்டாக மாட்டோம். இது இருட்டு அடுத்து இருட்டு, இது பார்க்க அது பார்க்கன்னு பக்கத்துல இருக்கும்போது பிரச்சனை கொடுத்துரும். அப்புறம் கேட்டினாக்கா உன்னோட ஜாதகத்தில் நல்ல கிரகம் தான் உன் வாழ்க்கையில். ஆனால் உன் ஜாதகத்தில் நீ வந்து ரொம்ப தரமட்டத்துக்கு போயிட்டு நீ இருக்கே கூடாத அளவுக்கு ஜாதகம் கொண்டு போய் சேர்த்துருக்கு. ஆனால் உன் ஜாதகத்தில் குரு பலம், உன்னோட குரு பலத்தால் தான் உன்னோட வாழ்க்கையில் வந்து உன்னோட சரியை விடாது, சரிய மாட்டேன், நீ மேலுக்கு மட்டும் தான் போவேன். ஆனால் அதுக்கு சில வழிபாடெல்லாம் மாற்றி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சனி ராகு சேர்க்கையை தான் அந்த பரிகாரத்தை சொல்லிக்கணும். அப்போ தான் தெரியும்.
ம்.
சனின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சுடுகாடு. எப்பயும் என் குணம் என்னன்னாக்கா மேல் மட்டத்தை பற்றி சொல்லவே மாட்டார், கீழ் மட்டம் சொல்லுவார். ஸோ ஒரு கிரகநிலை எடுத்தீங்கன்னாக்கா அது உயர்நிலையை பார்க்காத கீழ்நிலை என்னன்னு பாரு, அதை தான் பிடிக்குன்னு சொல்லுவார். ஏன்னா மேல்நிலைக்கு போகாதுன்னு சொல்லுவார். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா சனினா சுடுகாடு, ராகுனா பிணம். இந்த சனி ராகு சேர்க்கையோட காம்பினேஷனுடைய அடிநாதத்துக்குரிய இடம் கேட்டால் சுடுகாடு தான். ஸோ இந்த சனி ராகு சேர்க்கை ஒன்று ஜாதகத்தினால பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சுடுகாட்டுக்கு போ, விதவை பெண்களுக்கு உதவி பண்ணு, குப்பை அள்ளுறவங்களுக்கு உதவி பண்ணு, எங்கெல்லாம் குப்பை கழிவு அசுத்தம் ஆகாத விஷயங்கள்லாம் இருக்குதோ, எதெல்லாம் தொடக்கூடாத விஷயம்லாம் இருக்குதோ அதெல்லாம் நீ போய் பார்த்தனா அதெல்லாம் பரிகாரமாக எடுத்துக்கிட்டு நம்பினா உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னாரு.
ம்.
இது அவர் சொன்னதுக்கப்புறம் நிறைய விஷயம் நான் ஸ்டாண்டாக எடுத்து பண்ணேன். கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் நல்லாவே இருக்கிறேன், மாற்று கருத்து கிடையாது.
ம்.
நீங்கள் அந்த திருச்சி ஓயமா சுடுகாட்டுக்கு போனால் நான் நிறைய பேர் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன், போயிருக்கிறாங்க. திருச்சி ஓயம்,
போய் அங்கே நின்று பிணம் எரியறதை பார்க்கணும், அவ்வளோதானே?
ஆமாம், திருச்சி ஓயமா சுடுகாட்டில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா உங்களுக்கு காளி இருக்கிறாங்க, மயான காளி இருக்கிறாங்க.
ம்.
மயான காளி, கால பைரவர், சனீஸ்வர பகவான் இருப்பார். பைரவர் அதாவது சனீஸ்வரோட குரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கால பைரவர் இல்லையா, காலபைரவர் கீழே சனீஸ்வர பகவான் இருப்பார்.
ம்.
ஸோ நீங்கள் சனீஸ்வரர் பார்க்கலாம். காளி கும்பிட்றீங்க, பைரவர் கும்பிட்றீங்க, சனீஸ்வர பகவான் கும்பிட்றீங்க, வராகி அம்மனும் அங்கே இருக்கிறாங்க.
ம்.
சுடுகாட்டில் வராகி கோயில் அங்கே மட்டும் தான் உண்டு.
ம். ம்.
நீங்கள் அங்கே போனால் வராகி அம்மனை வழிபாடு பண்ணலாம். இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. அங்கே போயிட்டு சுடுகாட்டில் போயிட்டு நீங்கள் போன ஏரியா பார்க்கலாம்.
ம்.
இது ரெண்டு விஷயம் தான். இது என்ன நடக்கு கேட்டினாக்கா, இது ஏன் இதை தாத்பரியம் சுடுகாட்டுக்கு போகுதுன்னு கேட்டாக்கா, உங்களுக்கு ஏதோ கெட்ட நேரம் ஆயிடுச்சு, ஏதோ நேரம் சரியில்லை, நீங்கள் என்ன பண்ணுவீங்க அதிகபட்சம்? இப்போ என்கிட்ட ஒரு குறை சொல்கிறாங்க ஒரு சில பேர், இந்த
ஆமாம், கோயிலுக்கு போவோம், விளக்கேற்றுவோம், சாமி கும்பிடுவோம்.
வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க ஒரு சில பேர். என்ன வார்த்தைனாக்கா, இந்த கஷ்டத்துக்கு நான் செத்து தொலைச்சிருக்கலாம், நான் பட்ட அவமானத்துக்கு செத்துருக்கலாம், நான் பட்ட அடிதடிக்கு செத்துருக்கலாம், நான் இந்த வாழ்க்கை வாழ்த்து செத்து போயிருக்கலாம்.
ஆமாம். ம். ம்.
ஸோ ஒரு சில விஷயங்களை வாழ்க்கையில் ரொம்ப விரக்தி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இந்த வாழ்க்கை வாழ்த்து செத்து போயிருக்கலாம், இந்த வார்த்தை வருது இல்லையா?
ஆமாம்.
அப்போது நீ சாவும் கூடாது, ஆனால் செத்தும் போகக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இல்லையா? இப்போ சில பேரோட துணியை சுற்றி போட்டு வந்துடுவாங்க. அப்போ என்ன கேட்டாக்கா, இவரை சுற்றி அந்த விஷயம் போயிடுச்சு அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அதே போல் தான் உங்கள் வாழ்க்கையில் கடுமையான கஷ்டம் துன்பம் எல்லாம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது தெரியவே இல்லை அனுபவம் வச்சு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டாக்கா, செத்து தொலை தான் நினைக்கலையா? அந்த செத்து தொலைஞ்சு போய் நிற்கிற இடம் தான் சுடுகாடு இல்லையா?
ம்.
சாகாமல் போய் நில்லுன்றோம், அவ்வளோதான்.
ம்.
அதுதான் விஷயமே. நீங்கள் சாகவே வேண்டாம், செத்து போய் அந்த இடத்துக்கு போகிறீங்கல்ல, அங்கே போங்க, அந்த ஆத்மாவில் எரியுது இல்லை, அதை பாருங்கள், அவங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். ரெண்டு விஷயம் தான். நான் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டாக்கா, திருச்சி ஓயமாக சுடுகாடுக்கு போனாக்கா நல்லா பிணம் எரியும். அந்த பிணத்துக்கு முன்னாடி நான் உட்காந்து நிறைய என்னோடய போஸ்ட்லாம் கூட இருக்குது. அந்த பிணத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருப்பேன். நல்லா கண்ணை மூடி யோசிக்கும்போது என்னுடைய உருவம் அந்த நெருப்பில் எரிஞ்சால் என்ன நடக்கும்? நான் அப்படி தான் யோசிப்பேன். என்னோட உருவம் அங்கே எரிஞ்சால் என்ன நடக்கும்? அதை யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் வந்து ஞானத்தால் இல்லை, அதெல்லாம் பக்குவம், பக்குவப்பட்டதான். பயத்தை ஓடிடக்கூடாது, பக்குவப்படணும். எனக்குள்ளே இருக்கிற ஆடம்பரம், அதிகாரம், பதவி, பணம், நான் அப்படின்ற அகங்காரம், இது எதுவுமே கிடையாது. நீங்கள் போய் அங்கே உட்காந்தினாக்கா அவர் பணக்காரா, நோயாளியா, வயசானவரா, குழந்தையா, எதுவுமே தெரியாது. அவர் வந்து ஒன்றுமே இல்லை. அவர் உயிர் போனோன்னு ஒன்றுமே பூஜ்ஜியமாயிட்டார். அந்த உள்ளே எரியிறார், அவ்வளோதான். இன்றைக்கி அவர் எரியறா, நாளைக்கு நான் எரிய போகிறேன், அவ்வளோதான். அவர் அப்படி எடுத்து பவுடராக்கி காவேரியில் கரைச்சினாக்கா அவர் ஒன்றுமே இல்லை, அந்த நபரே இல்லை, அவ்வளோதான். அந்த சாம்பல் பார்த்தீங்கன்னா காவேரிக்கிற ஓரமாக திருச்சி சுடுகாடு இருக்குது. ஒரு காவேரிக்கார் ஓட்டிகிட்டே இருக்கும், இந்த பக்கம் திருச்சி ஓரமாக சுடுகாடு இருக்கும். நேரம் அதெல்லாம் முடிஞ்சோன்னாக்கா அரிசி எடுத்துமே காவேரி கரைச்சிருவாங்க, அவ்வளோதான். நேற்று நல்லா தான் இருப்பா, அவ்வளோதான். இன்றைக்கி காவேரி கரைச்சி போயிட்டார், அவ்வளோதான். லைஃப் ஒன்றுமே கிடையாது. ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய பேச்சு இந்தளவுக்கு வருதுன்னு கேட்டாக்கா இதுக்கு வந்து நான் பட்ட பாடு நிறைய, நான் பார்த்த ஆட்கள் நிறைய, எவ்வளோ பெரிய பெரிய லெவல்லலாம் பேசியிருக்கிறாங்க, பெரிய லெவலில் சவால் விட்டவங்க இருக்கிறாங்க, பெரிய லெவலில் வாழ்ந்துக்கிறாங்க. நான் இப்படி தான், அப்படி தான், இப்படி தான் டக்குனு பால் சொல்லுவாங்க, இந்த அரசியல்வாதி அப்படி இருக்கார், இந்த அரசியல்வாதி இப்படி இருக்கார், அவங்களாம் நல்லா இல்லை, அவங்களுக்குள்ள கஷ்டங்குது.
கண்டிப்பாக.
என்ன மாதிரி ஆட்கிட்ட வரும்போது சாதாரண மக்கள் வரீங்க, குடிசையிலேருந்து வரீங்க, அவங்க கொஞ்சம் தெரியாத ஜோசியராக போய் பார்ப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அவங்க ரூமில் லாட்ஜில் ரூம் போட்டு ஜோசியரை பார்ப்பாங்க, நீங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்குறீங்க, ஆஃபீஸ்லேருந்து பார்க்குறீங்க, நல்லா தெரியுது, அவ்வளோதான். ஸோ இங்கே ஜோசியர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைய நடிகர்களும் சரி, இன்றைய அரசியலும் சரி, இன்றைய பிரபலமான தொழிலரும் சரி, மறைமுகமாக ஏதோ ஒரு ஜோசியரோடையோ ஏதோ ஒரு குருநாதரோடோ ஏதோ ஒரு அகோரியோடோ தொடர்பு தான் இருப்பாங்க, சரிங்களா?
கண்டிப்பாக. கண்டிப்பாக.
அதெல்லாம் வந்து யாருமே ஜோசியம் இல்லாமல் இன்றைக்கி எந்த நபரும் கிடையவே கிடையாது. ஜோசியம் உண்மை, ஆன்மீகம் உண்மை, அமானுஷம் உண்மை, சுடுகாடு உண்மை.
ம்.
ஏன்னா இதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து முழுமையாக பாடத்தை சொல்லி கொடுத்த சுடுகாடு தான். ஆனால் சுடுகாடு கண்டிப்பாக போகணுன்றது தான். சுடுகாட்டுக்கு யாருன்னா போகணும் விருப்பப்பட்டீங்கனாக்கா ஏழரை சனி நடக்கிறவங்க போயிட்டு வாங்க, கண்டிப்பாக போயிட்டு வாங்க. போனீங்கனாக்கா வெட்டியான் இருப்பாங்க அங்கே, ஒரு 13 பேர் அங்கே இருக்கிறாங்க.
ம்.
உங்களுக்கு முடிஞ்சால் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க, ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. ஒன்று ஏன்னா ரெண்டு விஷயத்தை அந்த மாதிரி டபுள் பண்ணுறது நல்ல விஷயம் தான். ஏன்னா எனக்கு என்னோடய குருநாதர் என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாரோ அதை தான் நான் மக்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். எங்கள் குரு என்ன சொன்னாக்கா, ரொம்ப கஷ்டப்படாத டெல்லி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வச்சுனாக்கா ஒரு மணி நேரம் போய் போலீஸ் ஸ்டேஷன் உட்காருன்னு சொல்லுவார்.
கண்டிப்பாக. ஒரு மணி நேரம் போலீஸ் ஸ்டேஷன்.
போலீஸ் ஸ்டேஷன் உட்காருன்னு சொல்லுவார். ஒரு மணி நேரம் போய் போலீஸ் ஸ்டேஷன் உட்காருவார். ஒரு நிமிஷம் போயிட்டு ஒரு மணி நேரம் போய் ஜிஹெச்சில் உட்காருன்னு சொல்லுவார். ஒரு மணி நேரம் போயிட்டு ஒரு அம்மன் கோயிலில் உட்காருன்னு சொல்லுவார். ஏன்னா இந்த 3 இடத்துல நீங்கள் எல்லாரையும் பார்த்துலான்னு. நான் அதில் அனுபவப்பட்டிருக்கேன்.
ம்.
நீங்கள் ஒரு மணி நேரம் சென்ட்ரலில் உட்காந்து பாருங்கள், சென்ட்ரல் ஜிஹெச்சில் உட்காந்து பாருங்கள், உங்கள் மனசை ஏற்றுவீங்க. அவ்வளோ பேர் மயிரில் உயிர் பொழைச்சுன்னு இருப்பாங்க, உயிர் போகணும்னு இருப்பாங்க, குத்திர மூலமாக போயிருப்பாங்க. எவ்வளோ பேர் எல்லாம் கதிகலங்கி ஒரு மாதிரி பதற்றமாக அந்த இடமே வைப்ரேஷன் எல்லாமே எதிர்மறையாக தான் இருக்கும். ஸோ நான் அதெல்லாம் பார்க்கும்போது நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே வந்துருக்கேன்.
ஆமாம்.
போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னாக்கா நீங்கள் பார்க்காத வழக்கே இருக்காது, நீங்கள் பார்க்காத பேச்சே இருக்காது, சண்டை இருக்காது. அந்த இடத்துல ஏன்டா இப்படி போயிட்டோம், நம்ம ஏன் இப்படி கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வந்து ஒரு மனநிலைக்கு வந்துடுவீங்க. அம்மன் கோயில் போனீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை போய் பாருங்கள், செவ்வாய் பாருங்கள், ஏதோ ஒரு பெண்ணோட கண்ணீர் உங்களுக்கு வந்து பெரிய தாக்கத்தை கொடுத்துடலாம்.
ம்.
ஏதோ ஒரு பெண்ணோட கண்ணீர் பெரிய தாக்கத்தை கொடுத்துடலாம். இங்கே வாழ்க்கைன்றது வந்து சாதாரண கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எங்கெல்லாம் எதிர்மறையாக இருக்குதோ அங்கெல்லாம் பார்க்கும்போது, இவங்கெல்லாம் இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது நான் நல்லா நிம்மதிக்குள்ள நீங்கள் வந்துடுவீங்க. நான் அதை தான் நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறோம் மறுபடியும் மறுபடியும்.
ம்.
இங்கே நீங்கள் நல்லா இருக்கிறன்ற விஷயங்களை பார்த்தீங்கன்னாக்கா 4 இடம் போய் பார்த்தா தெரியும் நீங்கள் எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இதெல்லாம் பக்குவம் தான், அனுபவம் தான்.
சார், நிறைய பேர் கோவிலுக்கு போங்க, அந்த பூஜை செய்யுங்க, இந்த பூஜை செய்யுங்க, இந்த பரிகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மத்தியில் சுடுகாட்டுக்கு போங்க, போலீஸ் ஸ்டேஷன் போங்க, ஹாஸ்பிட்டல் போங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு வித்தியாசமான நிறைய விஷயங்களை வந்து எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க சார்.
கண்டிப்பாக.
இது வந்து ஒரு புது அனுபவமாக இருக்கும். ஒரு புதிய நிறைய தகவல்களை பற்றி சொல்லியிருக்கீங்க.
இல்லை, நான் அதான் சொன்னேன்ல உங்களுக்கு, பாம்பன் சாமியே போயிட்டு சுடுகாட்டில் தான் Murugar ஐ பார்த்துருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக.
உங்களுக்கு வெளியே இடமே வேண்டாம். பாம்பன் சாமிக்கு நீ திருவான்மியூர்ல இருக்கிற ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாரு. ஆனால் அவருடைய காலகட்டத்தில் ஜிஹெச்சில் தான் கால், ஜிஹெச்சில் தான் Murugar வந்திருக்காரு.
கால் உடஞ்சிருக்கு. ஆமாம் ஆமாம்,
நீங்கள் சொன்னீங்களே ஜிஹெச்ன்னு சொன்னீங்க இல்லையா, அதே ஜிஹெச்சில் தான் Murugar ஐ காட்சி கொடுத்துருக்காரு. அவரோட கால் ஒட்ட வச்சு கொடுத்துருக்காரு. மயில் வந்து நடனம் ஆடி இருக்குது. அந்த ஜிஹெச்சில் அவர் நடந்திருக்குது. நீங்கள் அங்கே எதுவுமே ஸோ எதிர்மறை நினைக்கிறீங்கல்ல, இவர் என்ன ஆஸ்பத்திரிக்கு போன்றாரு, சுடுகாட்டுக்கு போனாக்கா சுடுகாட்டில் தான் பாம்பன் சாமிக்கு என்ன நடந்தது, Murugar காட்சி கொடுத்தாரு. அதே ஜிஹெச்சில் தான் Murugar பாம்பன் சாமிகளுக்கு காலை சரி பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ எதிர்மறையான விஷயத்தில் நல்லதாக நடந்திருக்குது. இங்கே பக்குவம் தாங்க, வேற ஒன்றுமே கிடையாதுங்க.
கண்டிப்பாக. நிறைய புதிய தகவல்கள், நிறைய அங்கே தெரிஞ்சிடாத தகவல்கள், பழனிமலை கோயில் பற்றின நிறைய புதிய தகவல்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
அதுதான் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி மேடம்.